இப்போ நம்ம முன்னேற்றம் அப்படின்ற பாதையில வந்து நம்ம செல்வோம். நல்ல வளர்ச்சி அடையணும், நல்ல குரோத் இருக்கணும் நம்ம லைஃப்லன்னு யோசிச்சு கடுமையா உழைப்போம். ஆனா ஒரு சில நபர்கள் வந்து நம்ம முன்னேற விடாம நம்மளுடைய முயற்சியை தடுக்கிற மாதிரியான சொற்களை பயன்படுத்துவாங்க. இவன் முன்னேற மாட்டான், இவன் வந்து ஜெயிக்க மாட்டான், அந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தும் பொழுது அந்த சூழலை நம்ம எப்படி கையாளுவது, என்ன செய்ய?
ஸோ அவங்க முன்னாடிலாம் அதுக்கு பதிலாக நம்ம வாழ்ந்து காட்டுறதுல மட்டும்தான் அடிக்க முடியுமே தவிர வேறு எதுலையும் அடிக்க முடியாது. சொல்லுவாங்கள்ல, சொல்ல சொல்லலை தான் அடிக்கணும். அந்த மாதிரி என்ன போகிறேன்னு சொல்லிட்டு நிலா என்ன பண்ண போகிற, போய் மாட்டு தான் மேய்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னவங்க ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவா இன்றைக்கி சென்னையில் டாப் ஒன் லிஸ்ட்டில் இருக்காங்க தெரியுமா?
ஆமா, உண்மைதான்.
அப்போ என்ன அர்த்தம்? எவன் ஒருத்தன் முடியாதுன்னு ஒருத்தன் நினைக்கிறோமோ அவன் தான் வீடியோ போடுறது எதுக்காகனா, நீங்கள் பார்த்து இந்த மாலி மாலிக் குருஜிட்டு வரணுன்றது போகிறதில்ல. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் திருந்தணும், மாற்றணும், உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகணும். Your life the change this video, that's all. வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புழல் காவாங்கரையில இருக்கக்கூடிய Malik Guruji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
இறைவன் பாதையில் செல்வோம் அப்படின்ற தலைப்புல நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நீங்க நல்ல நல்ல தகவல்கள் சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம முன்னேற்றம் அப்படின்ற பாதையில வந்து நம்ம செல்வோம், நல்ல வளர்ச்சி அடையணும், நல்ல குரோத் இருக்கணும் நம்ம லைஃப்லன்னு யோசிச்சு கடுமையா உழைப்போம். ஆனா ஒரு சில நபர்கள் வந்து நம்ம முன்னேற விடாம நம்மளுடைய முயற்சியை தடுக்கிற மாதிரியான சொற்களை பயன்படுத்துவாங்க. இவன் முன்னேற மாட்டான், இவன் வந்து ஜெயிக்க மாட்டான், அந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தும் பொழுது அந்த சூழலை நம்ம எப்படி கையாளுவது, என்ன செய்யணும்?
பா, நீங்கள் கேட்குறது வந்து டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி பர்சன்ட்டை நம்ம எப்படி நடந்துக்கணும்னு கேட்குறீங்க இல்லையா?
கரெக்ட். ஆமா, உண்மை உண்மை. ம்,
ஆக்சுவலி நல்லா ஒன்று கேட்டுங்கம்மா. இந்த உலகத்தில் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற பீப்புள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் சாதிச்சிருவான், வெற்றி பெற்றுருவான், அந்த வெற்றி கோட்டை தொற்றுவான், வாழ்க்கையில் வேறு லெவலில் வருவான், நல்லா வளருவான், சூப்பராக இருப்பான்னு சொல்கிற ஆளுங்களாம் ரொம்ப கம்மி. உண்மைவா இல்லையா? நம்மளை சுற்றி இருக்கவங்க கம்மி. டிமோட்டிவேட் பண்ண தான், இவன் எங்கே செய்ய போகிறான், இவன் எங்கே பண்ண போகிறான், இது இவன் எங்கே கார் ஓட்ட போகிறான், இவன் எங்கே வேலைக்கு போக போகிறான், இவன் எங்கே போலீஸ் ஆக போகிறான், இவன் எங்கே இன்ஜினியர் ஆக போகிறான், இப்படி சொல்லி சொல்கிறதுக்கு தான் ஆளுங்க அதிகம்.
அதிகம்.
அது நம்மளை சொந்தத்துலேயும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, நம்ம சொந்தத்துலேயும் இருக்காங்க, நம்மளை சுற்றியும் இருக்காங்க. ஸோ அவங்க முன்னாடிலாம் அதுக்கு பதிலாக நம்ம வாழ்ந்து காட்டுறதுல மட்டும்தான் அடிக்க முடியுமே தவிர வேறு எதுலையும் அடிக்க முடியாது. சொல்லுவாங்கள்ல, சொல்ல சொல்லலை தான் அடிக்கணும். அந்த மாதிரி எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் ஒரு பையன் இருக்கான், ஒரு ஃபேமிலியில் வராங்க. அவங்க பையன் என்ன படிக்கிறான்னா, என் பையன் ஸ்கூல் ஃபஸ்ட்டுங்க அப்படின்னு உங்கள் பையனை கேட்கும்போது அந்த இடத்துல பேரண்ட்ஸ் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? ஏன் நல்லா படிப்பாங்க சூப்பர் அப்படின்னு சொல்லணும். ஆனால் பேரண்ட்ஸ் தான் நம்ம பண்ணுவாங்க, அவன் எங்கங்க ஸ்கூலுக்கே போக மாட்டான், புக்ஸே எடுக்க மாட்டான் பாருங்கள் அங்கே கிடக்குதுன்னுவாங்க. அங்கே என்ன ஆகுது, டிமோட்டிவேட் ஆகிடுது. அவனை தூக்கி வச்சு பேசுவாங்க, இறக்கி வச்சு பேசுவாங்க. அப்போ அவன் மனசில் என்ன ஆகுது, நம்ம நம்ம பேரண்ட்ஸே நம்மளை தாழ்வு மனப்பான்மை, நம்ம நம்ம பேரண்ட்ஸே நம்ம பேசுகிறாங்க அப்படின்னு.
அந்த தாழ்வு மனப்பான்மைன்றது வந்துருது. ஆமா,
ஆனால் அப்படி பேசினாலுமே அந்த ப குழந்தை என்ன, அப்படி முதல்ல பேசக்கூடாது, ஒரு தவறு. அங்கே உங்கள் பிள்ளைய நீங்கள் இறக்கி பேசாதீங்க. அவங்க பிள்ளை என்ன படிக்கிறான்னு கேட்டால் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள், நல்லா படிப்பாங்க, சூப்பர், அருமையாக படிப்பான். நீங்கள் அவனை மோட்டிவ் பண்ணணும், நீங்கள் டிமோட்டிவ் பண்ணக்கூடாது. அப்படி அந்த இடத்துல தருணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பர்சன் என்ன பண்ணால், யார் நம்மளை செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்களோ, இப்போ எக்ஸாம்பிள் இவன் எங்கே பாஸ் பண்ண போகிறான்னு சொல்கிறானோ அவன் இடத்துல நீ பாஸ் பண்ணி மார்க் எடுத்து மூஞ்சில் கறி பூசுற மாதிரி அவனை லைவாக காட்டணும். அப்போது அவனே பார்ப்பான், நம்ம முடியாதுன்னு நினச்சி செஞ்சிட்டானே கிரேட் அப்படின்னு அவன் வாயிலே வரும். அங்கே என்னாச்சு? ஆனால் அந்த விஷயத்தை கேட்டு அந்த இடத்துல நீங்கள் எமோஷன் ஆகிறதோ டென்ஷன் ஆகிறதோ அவங்கள தவறாக திட்டுறதோ இல்லை அவங்கள அடிக்க போகிறதோ எந்த யூஸும் இல்லை. அவங்க சொல்லால் தாக்குனாங்கன்னா நீயும் செயலால் தாக்கணும். இவ்வளோதான் சிம்பிள். அவன் சொல்லால் தாக்கிட்டான், நீ செயலால் தாக்கு, நீ செஞ்சு காட்டு, அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அப்போ என்ன ஆகும்னா அடுத்தது ஒரு கப் சுப்புன்னு இருப்பாங்க, வாயை முட்டு உன்னை பார்த்தாலே தலை குனிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா நீ ஜெயிச்சிட்ட. இதே தான் உன் லைஃப்பில் நீ பண்ணணும். உன்னோட ஸ்டடியில் நீ பண்ணுறது தான் உன் லைஃப்பில் பண்ணணும். இந்த வேலைக்கு உன்னால் இந்த பிஸ்னஸ் பண்ணால் பண்ண முடியாதுங்க, இது எங்கே பண்ண போகிறேன் இந்த பிஸ்னஸ்ஸு, இதில் உள்ள மார்ஜினே வராது, இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து தப்பு. நீ ஒன்றும் இல்லை, ஒரு நூறு பேர் ஃபங்க்ஷன் ஓப்பனுக்கு திருப்பலா கூப்பிட்டீங்கன்னா அந்த நூறு பேர் வாழ்த்துவாங்களா? இருபது பேர் தான் வாழ்த்துவான், அதுவே ஜாஸ்தி, பத்து பேர் தான் வாழ்த்துவான்.
அதுவே ஜாஸ்தி தான்.
மீதி இருக்கிறவங்களாம் வந்து தேவையில்லாத வேலை, ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை பண்ணிக்கிறான், கடை ஓப்பன் பண்ணிக்கிறான், எதுக்குன்னா ஆமாப்பா அப்பா நல்லா இருக்கியா அப்படின்னா அப்படி தான் போவான்ல தவிர, நீ இந்த கடையை ஒன்று வச்சுருக்க, ஆறு மாதத்துக்குள்ள இன்னொரு கடை நீ ஓப்பன் பண்ணணும், அதை நான் பார்க்கணும், அந்த கடை நீ திறக்கணும், அதை நான் வந்து நிற்கணும் அப்படின்னு எவன் வாயிலே வராது. பாப்பா நல்லா இருக்குப்பா, டீ காஃபி நல்லா இருக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, வரேன்ப்பா, அவ்வளோதான், ஹாய் பாய், முடிஞ்சிச்சு. இதுதான் பீப்புள் இருக்கு. ஆனால் நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணணும், யார் அந்த மாதிரி பேச நம்ம காதில் செவியில் கேட்குதோ அவன் முன்னாடி ஒரு கடையை திறந்து திருப்பி இன்னொரு கடையை திறக்கணும். அதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். அதே திருப்பிலாம் அவனை கூப்பிடணும். அப்போ அவன் நினைப்பான், இந்த கடை நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சேனே, அவன் இன்னொரு கடையை ஓப்பன் பண்ணிட்டானே. அப்போது சொல்ல நீ செயலில் அடிச்சிட்ட, முடிஞ்சிச்சா? இதே தான் அர்த்த பிஸ்னஸ். ஸோ எங்கே நம்மளை டிமோட்டிவேட்டாக நம்மளை பேசுகிறாங்களோமா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேனிக் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, அவசரப்படக்கூடாது, வார்த்தையை விடக்கூடாது, தவறாக யோசிக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு அவங்க சொல்கிற மாதிரி நம்மளால் பண்ண முடியாதோ, ஒரு அவங்க சொல்கிற மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாதோ, அவங்க சொல்கிற மாதிரி நம்மளால் படிக்க முடியாதோ, அவங்க சொல்கிற மாதிரி நம்மளுக்கு இந்த கல்யாணம் செட் ஆகாதோ, அவங்க சொல்கிற மாதிரி நம்மளால் ஃபாரின் போக முடியாதோ, நீ நினைக்காத, முடியும், பண்ண முடியும், என்னால் முடியும், நான் செய்வேன், இறைவன் இருக்கான், படைச்ச பிரம்ம இருக்கான், எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படி நீ பாசிட்டிவாக நினை. பாசிட்டிவாக நினைக்க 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 தான் உன்னை சுற்றி ஒரு பாசிட்டிவ் க்ரியேட்டிவிட்டி ஆகும். நீ வந்து முடியாது, செய்ய முடியாது, அவங்க சொல்லிட்டாங்க, சித்தப்பா சொல்லிட்டாரு, பெரியப்பா சொல்லிட்டாரு, அண்ணன் சொல்லிட்டாருன்னு நினச்சேன்னா குண்டி சட்டிலே குதிரை தான் ஓட்டணும்.
சாதிக்க முடியாது, லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடியாது. சாதிச்சவங்களாம் இன்றைக்கி வந்து இப்போ நல்ல வார்த்தை கவனிங்க, சாதிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே இவன் எங்கே உருப்பட போகிறான்னு சொன்னவங்க தான் சாதிச்சிருப்பாங்கம்மா. அந்த வார்த்தையை கவனிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் அதில் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஆக்ட்ரஸ் ஆகட்டும், அரசியல்வாதி ஆகட்டும், பிஸ்னஸ் மேன் ஆகட்டும், நீ என்ன எங்கே போக போகிறேன்னு சொல்லிட்டு நிலா என்ன பண்ண போகிற, போய் மாட்டு தான் மேய்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னவங்க ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவா இருந்தாங்கன்னா இன்றைக்கி சென்னையில் டாப் ஒன் லிஸ்ட்டில் இருக்காங்க தெரியுமா?
ஆமா, உண்மைதான்.
அப்போ என்ன அர்த்தம்? எவன் ஒருத்தன் முடியாதுன்னு ஒருத்தன் நினைக்கிறோமோ அவன் தான் சாதிப்பான். ஏன்னா அவன் கூட இறைவன் இருக்கான், அவன்கிட்ட உண்மை இருக்குது, அவன்கிட்ட என்ன என்ன அவனை தூக்கி விட ஆள் இல்லை, அதனால அவன் சாதிக்காமல் இருக்கான். இப்போ எவ்வளோ பேர் சினிமா துறையில் பாருங்கள், சூப்பராக இருப்பாங்க, திறமை இருக்கும், ஆனால் தேடி தேடி தேடுவாங்க, அமையாது. ஒருத்தவனை தூக்கி விட்டோமே சர்ன்னு மேலே வந்துடுவாங்க. வராங்களா இல்லையா?
ஆமா.
ஸோ அதுக்கு என்னென்னா ஹெல்ப் பண்ணணும். யாருன்னா ஒரு நாள் கொஞ்சம் தூக்கி விட்டால் போதும், அவன் தூக்கிடுவான். அந்த யாருன்னா ஒரு நாள் வர்றவன் பார்த்தீங்கன்னா அது மனுஷன் இல்லை, அதுதான் இறைவன். உன்னை ஹெல்ப் பண்ண வரவன் தான் இறைவன். எந்த இறைவன் தந்த தம்பி வச்சுக்க கைமாதான் சொல்லிட்டு அந்த இறைவனை கொடுக்க மாட்டான். நம் நண்பர் மூலியமாவோ, பெற்றவங்க மூலியமாவோ, சொந்தக்கார மூலியமாவோ, ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் நான் இறைவன் ஹெல்ப் முதல் உதவி செய்வான். இது உனக்கு கொடு, இவனுக்கு பண்ணு, இவனுக்கு பண்ணு, அப்போ பாருங்கள் அழகாக மேலே இடுவேன். ஸோ நம்ம முயற்சி நம்ம கையில் இருக்குது. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்ம பின்வாங்கவும் கூடாது, பயப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. இதை நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்களாக தவறான முடிவு எடுத்துடக்கூடாது. செய்ய முடியும், பண்ண முடியும், செஞ்சிடலாம், என்னால் முடியும், கட்ஸாக இறங்கி பாருங்கள், அருமையாக உங்களால் முடியும். அது எந்த பணி நன் நம்ம பாய் நினைப்பாங்கன்னா பாய் எது எல்லாமே ஷார்ட்டாக சொல்கிறாரு. எதுக்காக ஷார்ட்டாக சொல்கிறேன்னா நிறைய இருக்குது பேச வேண்டியது, பேச வேண்டியது மக்களுக்கு ரீச் ஆக வேண்டியது, மக்கள்கிட்ட போய் சேர்க்க வேண்டியது, மக்கள் என் பாதையில் ஐ மீன் இறைவன் பாதையில் கொண்டு வர வேண்டியது வேலைகள் எனக்கு கடமை எனக்கு கொடுத்துருக்கான் இறைவன். அதனால தான் நான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நிறைய பேசுவேன், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பேசி வச்சுருக்கேன். இதுலேருந்து நீங்கள் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் மாற்றுங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடியோஸை பார்க்க பார்க்க உங்களுக்குள்ளேயே ஒரு க்ரியேட்டிவிட்டி உண்டாகும். அதை வச்சுட்டு நீங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறது, எப்படி சாதிக்கிறது, நீங்கள் என்ன தேடிட்டு வாங்க, வராமல் போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களை நீங்கள் சரிப்படுத்திக்கங்க. இந்த வீடியோ போகிறது எதுக்காகனா, நீங்கள் பார்த்து இந்த மாலி மாலிக் குருஜிட்டு வரணுன்றது போகிறதில்ல. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் திருந்தணும், மாற்றணும், உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகணும். Your life the change this video, that's all. வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு. ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்தீங்க குருஜி. அனைவருமே இறைவன் பாதையில் செல்வோம். நன்றி குருஜி.
நன்றிம்மா.